நாமெல்லாம் தினம் அம்பாள் கோயிலுக்கு போய் வணங்கி அம்பாளுடைய அருளை, பேரருளை பெறணும். ஏழு படி வைப்பாங்க. ஏன்? எழுபிறப்பும் உனக்கு ஆட்செய்கின்றேன் அப்படின்னு சொல்லி பாடுறாங்கல்ல. எந்த மதத்திற்காரர்களா இருந்தாலும் ஆயுதம் இல்லாம எந்த தொழிலுமே செய்ய முடியாதுங்க. ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும், ஒரு கிறிஸ்துவர்களாக இருந்தாலும், சீக்கியர்களாக இருந்தாலும், யாரா இருந்தாலும் ஆயுதம் வேணும் ஒரு தொழில். திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி. நவராத்திரி என்பது ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசைக்கு மறுநாளிலிருந்து பத்து நாட்கள் வரும். ஒன்பது நாட்கள் நவராத்திரி, பத்தாவது நாள் விஜயதசமியின் பேர். மாலை அமாவாசையில திதி கொடுப்பார்கள். மறந்தோர்க்கும் மறைந்தோர்க்கும் மாலயம் என்று பழமொழி. இப்படி மூன்று அமாவாசைகள் சிறந்தது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை. அந்த மகாலய அமாவாசைக்கு மறுநாள்ல இருந்து ஒன்பது நாள் நவராத்திரி. இந்த நவராத்திரிக்கு சாரதா நவராத்திரின்னு பேருங்க. மொத்தம் ஒரு வருஷத்துல நாலு நவராத்திரி வரும். ஆஷாட நவராத்திரி, வசந்த நவராத்திரி, சியாமலா நவராத்திரி. என்ன இருந்தாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வருகிற நவராத்திரி தான் சிறந்த நவராத்திரி. இத வடநாட்டுல துர்கா பூஜைன்னு சொல்லுவாங்க இந்த நவராத்திரியை நேரடியா சொல்லும் போது. அப்படி இந்த நவராத்திரிய நாம மூன்றா பிரிக்கலாம். முதல் மூன்று நாள்கள் பார்வதி துர்கா வழிபாடு, அடுத்த மூன்று நாள் மகாலட்சுமி வழிபாடு, அடுத்த மூன்று நாள் சரஸ்வதி தேவி வழிபாடு. முப்பெரும் தேவியர் வழிபாடாக இதை பிரித்திருக்கிறார்கள். அதுல அதனால்தான் எதா இருந்தாலும் சக்தி வழிபாடுதான் உயர்ந்ததுன்னு சொல்லி பாரதியார் சொல்றார். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சொல்லுக்கடங்காவே பராசக்தி நின் சூரத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாய் வாழி என்றே உரைப்போம் என்று அந்த துர்கா தேவியை பணிந்து போற்றுகிறார். அதே மாதிரி ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை என்று கம்பர் சரஸ்வதி அந்தாதியில சரஸ்வதியை பத்தி பேசுறாங்க. மகாலட்சுமியை பத்தி சொல்லவே வேண்டாம். மகாலட்சுமி அஷ்டகம். நமஸ்தேத்து மகாமாயே ஸ்ரீ வீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு சரஸ்வதி சபதம்னு ஒரு படம் வந்தது. அதுல மூணுமே முக்கியம்தான் என்று காட்டுவார்கள். அதைத்தான் நம்ம அபிராமி பட்டர் சொல்றார்.
தனம் தரும், தனம் யார் கொடுப்பாங்க அப்படின்னா மகாலட்சுமி. கல்வி தரும் யார் கொடுப்பாங்க? சரஸ்வதி கொடுப்பாங்க. ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் யாரு கொடுப்பாங்க? பார்வதி கொடுப்பாங்க. இந்த மூன்றையும் சேர்ந்தே அபிராமி பட்டர் பாடியிருக்கிறார். இந்த நவராத்திரியில தான் அம்பாள் என்ன பண்றாள்? ரொம்ப உகப்பா உவப்பா இருக்கிறாள். ஊசி முனை மேலே தவம் செய்துதான், ஊசினா ஊசி முனை மேல உட்கார்ந்து அம்பாள் தவம் செய்யறாங்க. இந்த ஒன்பது நாளும் எந்த வீட்லயும் தையல் தைக்க மாட்டாங்க, கடையிலையும் ஊசி தர மாட்டாங்க ஐயா. அப்படி ஊசி, அதனால இந்த ஒன்பது நாளும் அம்பாளை நினைத்து உருகி வேண்டினால் எல்லா மரமும் கொடுத்துருவாங்க. வேண்டியவர்க்கு வேண்டியன கொடுப்பாள் அல்லல், வேண்டியவர்க்கு வேண்டியதை காட்டிலும் கொடுப்பாள் அன்னை. ஏன்னா அன்னை என்றாலே இரக்க சுரூபம் தானே. அதனால்தான் நாம பேசும்போதே என்ன சொல்றோம்னா, இறைவன்கிட்ட போகும்போதே அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்று அம்மையை ஆரம்பிக்கிறோம். அம்மை நீ அப்பன் நீ ஐயனும் நீ என்று அப்பர் சுவாமிகள் போற்றுகிறார். வேதங்களும் மாத்ரு தேவோபவ பித்ரு தேவோபவ ஆச்சாரிய தேவோபவ என்று சொல்கிறது. பொதுவாவே சக்தி இருந்த செய், இல்லைன்னா சிவனேன்னு இரு அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க. சக்தி வழிபாடு இந்த ஒன்பது நாளும். நாத்திக கவிஞர் பாரதிதாசன் அவர் என்ன சொல்றாருன்னா, எங்கெங்கு காணினும் சக்தியடா அப்படின்னு சொல்றார். அப்படின்னா சக்தி வழிபாடு எல்லாருமே போற்றி இருக்கிறார்கள். நம்ம இந்தியாவில நாலு திசை இருக்கு. நாலு திசையிலையும் நாலு அம்பாள், நாலு சக்திகள் கவர்ந்து பண்றாங்க. வடக்க போனா வைஷ்ணவ தேவின்னு ஒரு அம்மா இருக்கா வடக்க. வைஷ்ணவ தேவி வடக்கு பகுதியை காபந்து செய்கிறாள். மேற்கு பகுதியை, இந்தியாவின் மேற்கு பகுதியை மும்பாதேவி என்கிற மகாலட்சுமி கவர்ந்து செய்கிறாள். கிழக்கே கல்கத்தாவில் காளி இருந்து கொண்டு ஆராதிக்கிறாள், அனுகிரகம் செய்கிறாள். தெற்கே கன்னியாகுமரி அம்மன் நம்மை ஆதரிக்கிறாள். இப்ப இந்தியா பூராவும் பாருங்க, நாலு சக்திகள் நம்மை காபந்து செய்கின்றன. அதனால முப்பெருந்தேவியர் வழிபாடாக இந்த வழிபாடை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் முக்கியமா இந்த ஒன்பது நவராத்திரியிலையும் பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம். சுமங்கலி பெண்ணுக்கெல்லாம் குங்கும சிமிழ் ரவிக்க விட்டு இப்படி எல்லாம் வச்சு கொடுக்கணும். வசதி இருக்கிறவங்க புடவை வச்சு கொடுப்பாங்க. சின்ன குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் கிருஷ்ணன் மாதிரியும் ராதை மாதிரியும் சிவன் மாதிரியும் வேடமிட்டு அக்கம் பக்கத்து வீடுகள்லாம் எங்க வீட்டுக்கு கொலு பார்க்க வாங்க அப்படின்னு அழைச்சு அவங்களையெல்லாம் குதூகலமாகவும் கோலாகலமாகவும் இந்த விழா கொண்டாட ஏற்பாடு செய்கிறார்கள்.
சாயங்காலம் அநேகமா எல்லார் வீட்லயும் சுண்டல்லாம் இருக்கும். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விதமான சுண்டல். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆக்சுவலா இன்னைக்கு எல்லா வீட்லயும் புட்டு நைவேத்தியம் பண்ணி கொடுப்பாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விதமான சுண்டல். அது பாருங்க, சத்தான பொருளுங்க இருக்கிறதே சுண்டல். அந்த பொருளை கொடுப்பார்கள். ஏழைகள் குழந்தைகள்லாம் மகிழ்ச்சியாக வாங்கி செல்லும். அதுதான் கொலு எப்படி வைப்பாங்கன்னா ஏழு படி வைப்பாங்க. ஏன்? எழுபிறப்பும் உனக்கு ஆட்செய்கின்றேன் அப்படின்னு சொல்லி பாடுறாங்கல்ல திருமுறையில. அப்ப ஏழு, முதல்ல புல்லாகி பூடு அதெல்லாம் தரையில இருக்கக்கூடியது. அடுத்தது ஊர்வன பரப்பன அப்படி வைப்பாங்க. அடுத்தது ஆடு மாடு விலங்கெல்லாம் வைப்பாங்க. அடுத்தது மனிதர்கள், நம்மை போன்ற மனிதர்கள் வைப்பாங்க. அடுத்தது மகான்களை வைப்பார்கள். ராகவேந்திரர், சங்கராச்சாரியார், மத்துவாச்சாரியார் போன்ற பெரிய பெரிய மகா அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் போன்ற மகான்களை எல்லாம் வைப்பார்கள். அதற்கு மேல இந்திரன், சூரியன், சந்திரன் போன்ற தேவர்களை எல்லாம் வைப்பாங்க. அதுக்கு மேல தச அவதாரங்களை வைப்பார்கள். அதற்கும் மேலே பரமசிவன், மகாவிஷ்ணு போன்ற பெரிய உயர் தெய்வங்களை வைப்பார்கள். என்ன பொருள்னா, சாதாரண தாவரத்திலிருந்து தெய்வ நிலைக்கு மனிதன் உயர வேண்டும், படிப்படியாக உயர வேண்டும் என்று படிக்கட்டாக அமைத்து அந்த கொலுவை வைப்பார்கள். அவைகளை எல்லாம் பாடுவார்கள். அந்தந்த திறமை உள்ளவர்கள் அந்தந்த வீட்டுல அதை காட்டலாம். ஒரு வீட்டுல கொலுவுக்கு போனா சில பேர் பாடுவாங்க, சில பேர் டான்ஸ் ஆடி காட்டுவாங்க. இந்த எல்லாம் மகிழ்ச்சியினுடைய எல்லை தான் இவைகள் எல்லாம். அதுல இந்த பத்தாவது நாள் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, விஜயதசமி. அன்றைய தினம்தான் மகிஷாசுரனை மர்தனம் செய்கிறாள். மகிஷாசுரன் என்ற அரக்கனை அம்பாள் தவம் இருந்து அதிலிருந்து தவத்தை பெற்றுக்கொண்டு அந்த மகிஷாசுரனை வெல்கிறாள். அப்படிப்பட்ட உயர்ந்த நாள். அதனால்தான் அன்றைய தினம் அக்ஷராபியாசம்னு சொல்லி போட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துல இன்னைக்கு சேர்ப்பாங்க. பல பேர் புது கணக்கு போடுவார்கள், கடை துவங்குவார்கள். நல்ல காரியம் அனைத்தும் செய்வதற்கு விஜய, விஜயம்னாலே வெற்றி, விஜயதசமி என்று சொல்லக்கூடிய அந்த சிறந்த நாள்ல சிறப்பாக செய்வாங்க. அதுல ஒன்பதாம் நாள் இருக்கு பாருங்க நவராத்திரி, அதுக்கு பேரு ஆயுத பூஜைன்னு பாருங்க. ஆயுதம் செய்வோம் காகிதம் செய்வோம்னு பாரதியார் பாடினார். என்னன்னா, எந்த மதத்திற்காரர்களா இருந்தாலும் ஆயுதம் இல்லாம எந்த தொழிலுமே செய்ய முடியாதுங்க. ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும், ஒரு கிறிஸ்துவர்களாக இருந்தாலும், சீக்கியர்களாக இருந்தாலும், யாரா இருந்தாலும் ஆயுதம் வேணும் ஒரு தொழில் செய்யணும்னா. நம்ம தமிழர்கள் பொதுவா இந்தியர்கள் ஆயுதங்களுக்கு ஒரு பூஜையை போட்டார்கள் பாருங்க. உலகத்திலேயே யாரும் செய்ய முடியாத ஒரு விஷயம்.
கொத்தனார்னா கரணை அவருடைய விஷயங்கள், ஆசாரின்னா சுத்தி, ஆசிரியர்கள்னா பேனா. இப்படி ஒவ்வொருத்தரும் தங்கள் கருவிகளுக்கு பூஜையிட்டு வணங்கக்கூடிய ஒப்பற்ற புனித நாளாக அந்த ஆயுத பூஜை என்ற சரஸ்வதி பூஜை நிகழும். அதனால இந்த நவராத்திரி என்பது ஒரு உயர்ந்த விஷயம். நவம்னா ஒன்பதுன்னு அர்த்தம். நவராத்திரி நவதானியம் அப்படின்னு சொல்லி ஒன்பதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட இந்த நவராத்திரியில நாமெல்லாம் தினம் அம்பாள் கோயிலுக்கு போய் வணங்கி அம்பாளுடைய அருளை, பேரருளை பெறணும். நம்மால முடிஞ்ச சிறு தான தர்மங்களை இந்த தடவை செய்யணும். அதுவும் சிறுமிகளுக்கும் அந்த மாதர்களுக்கும் கொஞ்சம் பொருளாதாரத்தில் நலிந்த அந்த பெண்களுக்கும் உதவி செய்தால் ரொம்ப விசேஷம். அதானே கொடுக்கிறவங்க கை மேல அப்படின்னு தானே வச்சிருக்காங்க. அதனால என்ன செய்யணும்னா நாம கொடுக்கணும், ஏழைகள் வாங்கி கொள்ளணும், அதை பார்த்து நாம் மகிழணும். தான தர்மங்கள் எல்லாம் பெருக வேண்டும். வையகத்திலே எல்லாரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அப்படிப்பட்ட உயர்ந்த நாள் தான் இந்த நவராத்திரி நாள். இந்த நவராத்திரியில சில விஷயங்கள் சொல்ல போறேன் பாருங்க. எதா இருந்தாலும் சக்தி வழிபாட்டுலதான் நம்ம ஆரம்பிக்கிறோம் பாருங்க. நம்ம ஊர்ல சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜ பெருமான் அப்படின்னு தான் சொல்றோம். எந்த ஒரு தேவதைய தையல் நாயகி சமேத வைத்தியநாதர், இப்படி அம்பாளை முன்னிட்டு தான் சுவாமியை நம்ம கும்பிடுறோம். வே இரு தோழி பங்கன் என்று சொல்றோம். நம பார்வதி பதியே, பார்வதியினுடைய பதி என்று அவர்களை எல்லாம் ஆராதிக்கிறோம். இப்படி எல்லாமே பெண்ணின் பெண்ணாக தான் இந்த உலகத்துல இருக்கு பாருங்க. காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, அப்புறம் கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதா, எல்லா நதிகளும் புனித நதிகள் எல்லாம் பெண்களின் பெயராகவே இருக்கு. நாம் பேசுகிற மொழிக்கு தாய்மொழின்னு பேரு, நாம் வாழுகிற நாட்டிற்கு தாய் நாடுன்னு பேரு. அதனால எல்லாமே பெண் வழிபாடாக இருக்கிறது. பெண்களை போற்ற வேண்டும் என்கிற ஒரு பெரிய கருத்தை, ஆழ்ந்த கருத்தை அந்த காலத்துல வைத்திருக்கிறார்கள். ஆணும் பெண்ணும் சமம்தான் என்றாலும் பெண்களுக்கு ஒரு ஏற்றம் வேண்டும், ஒரு மகிழ்ச்சி வேண்டும் என்பதற்காக இந்த நவராத்திரி பெருவிழாவை எல்லாரும் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாள்ல எல்லாம் வீட்டிலேயும் மகிழ்ச்சியா இருப்பாங்க, வெளியிலயும் ஆலயத்திலையும் கொண்டாடி வீட்லயும் கொண்டாடுற பண்டிகை இந்த நவராத்திரி. எல்லா கோயில்கள்லயும் அம்பாளுக்கு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான அலங்காரங்கள் இருக்கும். அதே மாதிரி வீட்லயும் எல்லாம் பட்டு புடவை அந்த மாதிரி உயர்ந்த வஸ்திரங்களை எல்லாம் அணிந்து கொண்டு அம்பாளை ஆராதிப்பார்கள். இந்த நாள்ல லலிதா சகஸ்ரநாமம் வாசிப்பார்கள், அபிராமி அந்தாதியை எல்லாம் சொல்லுவார்கள், கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லுவார்கள். இப்படி எல்லா விதமான வைபவங்களும் சிறப்பாக நடைபெறக்கூடிய நாள் இந்த நவராத்திரி நாள். இந்த நவராத்திரி நாளை போற்றுவோம், வணங்குவோம். இதை ஒளி ஒளி பதிப்பு செய்யக்கூடிய Maiya Bhoomiக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுபவர் ஜா ராகவன், சமய சொற்பொழிவாளர், பதினாலு பார் முப்பத்தாறு, புதுத்தெரு, Chidambaram, nine four four three six seven nine two eight two. நன்றி. திருச்சிற்றம்பலம்.